அது எப்பிட்றா என்னையும் என்னோட நண்பர்களையும் சுத்து போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சீட்டிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செல்ஃபோன் பயன்படுத்துகிற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு த்ரெட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம மொபைலால் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான சீட்டிங் பேர்வழிகள் எப்படி நம்மளை ஊடுருவி நம்மளோட கான்டாக்ட்ஸை திருடி நம்மளுடைய நம்ம மட்டும் கிடையாது நம்மளோட நண்பர்களையும் எப்படி இதில் ஆளாக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு காணொலி வந்து பதிவேற்றம் பண்ணியிருப்பேன். இந்த பிட்காயின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பிட்காயினில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் ஏதோ ஒரு சைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது, உங்களோட மெயில் ஐடி என்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு வகையில் சீட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பேசி சீட்டிங் பண்ணது இதுதான் வந்து முதல் முறை. அது யாருக்கு நடந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நண்பருக்கு வந்து நடந்திருக்கு.
Hello, can you hear me?
Hello, yes, I can hear you. What's your name?
Yes, my name is Jonathan Frank.
Jonathan Frack. Yes, Jonathan Frack. Tell me, how can I help you?
இந்த குழுக்கள் எப்படி இயங்குறாங்க, எங்கேருந்து இயங்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்க டார்கெட் பண்ணுறது ஜப்பானியர்களை தான், ஃபாரினர்ஸை கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களை மாதிரியான ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ எங்களோட காண்டாக்டை வந்து திடீர் திருடிடுறாங்க. இப்போ நானே வந்து இதை பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட என்னோட காண்டாக்டில் இருக்கிற என்னோட நண்பருக்கும் இதே மாதிரி ஒரு கால் வந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரிப்பா, தமிழில் சீட்டிங் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க, தமிழில் பேசவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், இப்போ அந்த காணொலியை நான் போடுறேன்.
Hello, yes.
Hello.
Yeah, please tell me.
Can you speak Tamil? Can you speak Tamil?
Yeah, I can speak Tamil. Yes.
Yes, then speak with Tamil. I'm Tamil. I'm also Tamil.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
Oh, yeah. இப்படித்தான் எனக்கு வந்து இந்த நம்பர் கிடைச்சிருக்கு. இந்த நம்பர்ல ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் வந்து அப்ளை ஆகியிருக்கு. ஸோ
சரி.
ஆஹா.
அதனால தான் நாங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணியிருக்கோம்.
ம் சரி, ஓகே, சொல்லுங்க.
ஓகே, இந்த நம்பர் கிடைச்சிருக்கு.
ஓகே.
ஓகே, அதனால தான் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணோம். பிட்காயின் ட்ரேடிங்க்கான அந்த அப்ளிகேஷன் எங்களுக்கு வந்திருக்கு இந்த நம்பர்ல.
சரி, ஓகே.
ஸோ அந்த அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் கால் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
சரி, ஓகே. என்ன விஷயம்னு சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
விஷயம் வந்து இனி நீங்க பிட்காயின் ட்ரேடிங் ஓபன் பண்ணிருக்கீங்க.
சரி.
அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்க வந்து இது அப்ளை பண்ணிருக்கீங்க. அந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் நாங்க கால் பண்ணோம். உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி கொள்ளணுமா தேவையில்லையான்னு மட்டும் தான் நான் கேட்கணும்.
ஓகே, இப்போ அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும், இல்ல அக்கௌண்ட் தேவையில்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் சொல்றீங்களா?
இப்படிதான் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்க வந்து அஹ், நீங்களா வந்து ரெஜிஸ்டர் பண்ண பிளாட்ஃபார்ம் தெரியும் தானே உங்களுக்கு? அது தெரியுமா உங்களுக்கு?
சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க. சரி, நீங்க சொல்லுங்க. ஓகே. ம்
ஓ, அந்த பிளாட்ஃபார்ம் வந்து எங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து அந்த பிளாட்ஃபார்ம் வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு தேவையில்லாட்டி நீங்க வந்து அப்ளை பண்ண பிளாட்ஃபார்முக்கு போயிட்டு அந்த பிளாட்ஃபார்மா நீங்க கேன்சல் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே
சரி, ரைட்டு. இப்போ என்ன பண்ணணும் அதுல? இப்போ நீங்க இப்போ நான் பே பண்ணணும்னா என்ன பண்ணணும் அது சொல்லுங்க.
ஓகே. இல்ல, நீங்க பே பண்றதுங்கிறது இல்ல. நீங்க வந்து வந்து ட்ரேடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
உங்களோட கிரெடிட் கிரெடிட் கார்டுல டெபிட் கார்டை நீங்க வந்து சார்ஜ் பண்ணி அதுல ட்ரேடிங் நீங்க ஸ்டார்ட் பண்ணிடும்.
ஆஹா.
அப்படி இல்லாட்டி உங்களுக்கு இந்த ட்ரேடிங் வந்து தேவையில்லை நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எங்க அப்ளை பண்ணீங்களோ அதால உங்களுக்கு கேன்சல் பண்ண முடியும்.
சரி, ஓகே.
நீங்க இப்ப ஜப்பான்ல இருக்கீங்க?
ஆமா.
ஆமா, ஓகே. ஸோ உங்களோட வந்து இது வந்து ஜப்பான் விபிஎன்னால உங்களோட வந்து நீங்க அப்ளை பண்ணி எங்களுக்கு வந்து உங்களோட ஃபோன் பண்ணணும், உங்களுக்கு கால் பண்ணி அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ண சொல்லி சொல்லணும். ஸோ உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ள முடியும்.
சரி, ஓகே. இப்போ இல்ல இல்ல என்னோட கொஸ்டின் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்னோட கொஸ்டின் ரெண்டே ரெண்டு தான். இப்போ ஆக்டிவேட் பண்ணணும்னா இப்போ நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க லிங்க் அனுப்புவீங்க, நாங்க ஆக்டிவேட் பண்ணிக்கணும், அப்படிதானே?
எஸ், ஆமா, அப்படிதான்.
ஓகே.
நீங்களும் உ- உங்க செல்ஃப்ல நீங்களே உங்களுக்கு இது பண்ணிக்கொள்ள முடியும்.
ஆ சரி, ஓகே. இது கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது இப்போ நான் வேணாம் அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான என்ன பண்ணணும், அது அது கொஞ்சம் தெ- தெளிவுபடுத்துங்க.
ஓகே ஓகே. வே வேணானா எப்படித்தா வேணானா நீங்க வந்து நம்ம உங்களுக்கு வந்து இங்க இருந்து அஹ், நீங்க pla- என்ன பிளாட்ஃபார்ம்ல அப்ளை பண்ணிருக்கீங்கிறது வந்து எங்களுக்கு வந்து பிளாட்ஃபார்ம் நேம் மட்டும் தான் காட்டுமே ஒழிய நம்மளுக்கு வந்து இங்கேயால போயிட்டு வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஸோ சார், நாங்க உங்களுக்கு வந்து பிளாட்ஃபார்ம் நேமை வந்து சொல்லுவோம். அந்த பிளாட்ஃபார்ம் நேம்ல நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி அதுக்கு போயிட்டு அதுல வந்து நீங்க வந்து கேன்சல் பண்ணிக்கொள்ள முடியும். உங்களோட பேர், and உங்களோட நேம், உங்களோட இமெயில் அட்ரஸ் அண்ட் நீங்க ஏன் இதை வந்து கேன்சல் பண்றீங்க அப்படிங்கறத நீங்க எழு- எழுதி உங்களால கேன்சல் பண்ண முடியும்.
ஓகே, ரைட், ஓகே, அதை நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்போ.
ஓகே
what else அப்புறம்?
ஓகே, அப்ப நீங்க செ- பண்ணிக்கிறீங்களா?
ஆ ஓகே, பண்ணிக்கிறோம்.
இந்த ஒரு ஆடியோ ரெக்கார்டிங்கை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ இதுலேருந்து ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ முதலாவது இவங்களுக்கு எப்படி என்னோட கான்டாக்ட்ஸ் கிடச்சிது அப்படின்றது ஃபஸ்ட்டு தெரியல. என்னோட கான்டாக்ட்ஸில் இருக்கக்கூடிய என் நண்பருடைய கான்டாக்ட்ஸ் எப்படி கிடச்சிது அப்படின்னு எனக்கு தெரியல. இதில் கோயின்சிடென்ஸ் அப்படின்னு சொல்லலாமா, இல்லை வந்து வேற எதனா ஒட்டுக்கேட்பு விஷயங்கள் எதனா இருந்திருக்குமா அப்படின்றது எனக்குமே சுத்தமாக புரியல. ஏன் வந்து இதை நான் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ஒரு பிட்காயின் ரிலேட்டடான ஒரு சீட்டிங் வந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வந்தது. எனக்கு வந்துட்டு இதை பற்றி நான் ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரத்துக்கு முன்னாடி வந்து இதை பற்றி ஒரு காணொலி பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். என் நண்பரும் நானும் வந்து மீட் பண்ணது ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து மீட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கழித்து அவரை நான் இப்போ தான் மீட் பண்ணேன். அவரும் நானும் ஒன்றா வாகனத்தில் வந்துட்டு இருக்கிறோம். வாகனத்தில் வந்துட்டு இருக்கும்போது பர்டிகுலராக ஆனால் நீங்கள் வந்து சீட்டிங் பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தீங்களேண்ணா அப்படின்னு வந்து அவர் என்கிட்ட கேட்டார் வாகனத்தில் ஏறும்போது. நாங்கள் அதை பற்றி உரையாடிட்டு வந்துன்னு இருந்தோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இருக்காது, எப்படி ஒரு கோயின்சிடென்ஸாக அதே மாதிரி பர்டிகுலராக அதே மாதிரியான ஒரு பிரச்சனை பிட்காயின் டாப்பிக்காகவே வச்சு எப்படி என்னோட நண்பருக்கும் இந்த ஒரு ஃபோன் வந்தது அப்படின்றது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு ஒரு கோயின்சிடென்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல என்னோட கான்டாக்ட்ஸை வந்து அவங்க திருடிருந்திருக்கலாம்.
என்னோட கான்டாக்ட்ஸை திருடி என் கான்டாக்ட்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து கோயின்சிடென்ஸாக வந்து பர்டிகுலராக நானும் ஒரு ஒன்றா இருக்கும்போது ஃபோன் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதை பற்றி பர்டிகுலராக என்னோட காணொலி, நான் போட்ட காணொலியை பற்றி நானும் அவரும் பேசிட்டு வந்தோம். ஸோ அதை எப்படின்னா நம்மளுடைய ஃபோன் மூலியமாக ஒட்டு கேட்டு இவங்க இந்த ஒரு கால் பண்ணாங்களா அப்படின்றதும் எங்களுக்கு சுத்தமாக வந்து புரியாத ஒரு புதிராகவே இருக்குதுங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குழுக்கள் முதல்ல இவங்களுக்கு மல்டி லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்குது. ஸோ அது ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து ஆப்ரேட் ஆகுறாங்க அப்படின்னு நான் வந்து அனுமானம், இது என்னோட அனுமானம் மட்டும்தான். ஏன்னா ஜப்பான் நியூஸ்லேயுமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இலங்கையிலேருந்து ஒரு மிகப்பெரிய குழு வந்து ஜப்பானியர்களை டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான பிட்காயின் மூலியமாக நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிட்காயினில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அந்த லிங்கை நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். இல்லை நீங்கள் கேன்சலேஷன் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு ஒரு நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் வந்து அதில் கேன்சலேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானியர்களை ஈஸியாக வந்து டார்கெட் பண்ணணும் அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஜப்பானில் மட்டுமே பல பில்லியன் ஜப்பானிய எண்ணு வந்து இதன் மூலியமாக மக்கள் பயந்துக்கிட்டு திரு இந்த மாதிரி வந்து பே பண்ணி, ஒருவேளை நம்ம தப்பாக தான் வந்து பண்ணியிருப்போமோ, இதில் இந்த சைட்டில் ஏதோ ஒரு சைட்டில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பே பண்ணி அவங்களுடைய காசுகளை இழந்திருக்கிறாங்க. இந்த ஒரு காணொலியை நான் பதிவேற்றம் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம், எங்களுக்கு விஷயம் தெரியும், விஷயம் தெரிஞ்ச எங்களையே வந்து ஈஸியாக இந்த மாதிரியான பிரச்சனைகளை சொல்லி எங்களை ஏமாற்றி இது மூலியமாக காசு கொடுக்கணும்னு நினைக்கிற நபர்கள் விஷயமே தெரியாத பல பேரை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் ஒன்றே ஒன்று தான், யார்கிட்டையும் மூஞ்சி முகம் தெரியாதவங்கக்கிட்ட உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறதோ இல்லை உங்கள் மெயில் அட்ரஸ் கொடுக்குறதோ தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. எங்கன்னா வந்து மாலில் போனீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு கிஃப்ட் வச்சு தரோம், அது தரோம், இது தரோம்னு சொல்லிட்டு உங்களோட கான்டாக்ட்ஸை திருடுறதுக்கு நிறைய ஆட்கள் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்து மாட்டவே மாட்டாதீங்க. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் திருடக்கூடிய வாய்ப்புகள் எங்கே இருக்குன்னா, நீங்கள் எங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்க, மெயில் அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் உங்கள் வந்து உங்களுக்கு பாயிண்ட் சிஸ்டம் வச்சுருக்கோம், அது இதுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு தயவு செஞ்சு நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து உங்கள் கான்டாக்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு காணொலி ஒரு பயனுள்ள ஒரு காணொலியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை நம்ம வந்து விழிப்புணர்வை பகிர்வோம். Bye bye.